சிலருக்கு அன்பை வெளிப்படுத்த தெரியாது. பலருக்கு வெளிப்படுத்தும் அன்பை புரிந்து கொள்ளவே தெரியாது. தன்மானத்தை இழக்காத வரைக்கும் யாரிடம் வேண்டுமானாலும் இறங்கி போங்கள். சுயநலத்திற்காக மட்டுமே கூட இருப்பவர்களை விட்டு கொஞ்சம் ஒதுங்கியே இருங்கள். வீண் பழிகளை ஏற்றுக்கொண்டு விட்டால் அவமானத்தை தாங்கிக் கொள்ள தயாராகுங்கள். வேஷம் போட்டுத்தான் பழகுகிறார்கள் என புரிந்தால் அடுத்த கணமே அந்த உறவை உடைத்து விடுங்கள். பொய்களுக்கு மேலதிக விளக்கம் கொடுத்து உண்மைகளை மூடி மறைத்து விடாதீர்கள். நியாயம் பேசுவதற்கான கருத்துக்கள் இருந்தால் முதலில் வாயை திறக்கும் தைரியத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். கனவுகளுக்கு கால்கள் முளைக்கும் என்று காத்திருந்தால் கண்ணீர் கடலை உருவாக்கிவிடும். நியாயமான முடிவுகளை எடுக்க வேண்டுமென்றால் அதற்கு நிதானமாக இருங்கள். காற்றினால் மேலே பறக்கும் குப்பையையும் முயற்சியால் சிறகை விரிக்கும் பறவையையும் தயவு செய்து ஒன்றாக ஒப்பிடாதீர்கள்.